பெரிய தேவன், உன்னத தேவன், உயர்ந்திருக்கிற தேவன், வானம் எனக்கு சிங்காசனம், பூமி என்னுடைய பாதப்படி என்று சொன்ன தேவன், வானாதி வானங்களும் கொள்ளாத தேவன் நம்மை சிறியவர்களாகிய நம்மை நினைத்திருக்கிறார். அதான் இந்த வார்த்தை, சின்னவன் ஆயிரமும் சிறியவன் பலத்த ஜாதியுமாவான். கர்த்தராகிய நான் ஏற்ற காலத்திலே இதை தீவிரமாய் நடப்பிப்பேன். வசனத்திலே காரியமும் இருக்கு, காரணமும் இருக்கு, காலமும் இருக்கு. யாரெல்லாம் துன்பப்பட்டு மீட்கப்பட்டார்களோ, யாரெல்லாம் உபத்திர உபத்திரவத்தை கடந்து வந்தார்களோ, தண்ணீரையும் தீயையும் கடந்து வந்தார்களோ, அவர்களுக்கு வருகிற வார்த்தை, சின்னவன் ஆயிரமும் சிறியவன் பலத்த ஜாதியும் ஆவான். கர்த்தராகிய நான் ஏற்ற காலத்திலே இதை தீவிரமாய் நடப்பிப்பேன். கர்த்தர் நம்மோடு இருக்கிறார். நாம் எவ்வளவு சிறியவர்களா இருக்கணும் நம்ம பார்க்க கூடாது. கர்த்தர் எவ்வளவு பெரியவரா இருக்கிறார் அப்படின்னு பார்க்கணும். நம்ம ஒருபோதும் நம்முடைய ஸ்தானத்தை, நம்முடைய ஜாதியை, நம்முடைய மதத்தை, நம்முடைய வேலையை, நம்முடைய சம்பளத்தை, வருமானத்தை, சொத்தை, பெற்றோருடைய பெருமையை எதையும் பார்க்க கூடாது. அதனால ஒன்னும் நடக்க போறது கிடையாது. ஆனா கர்த்தர் எவ்வளவு பெரியவரா இருக்கிறார்னு விசுவாசிக்கும் போது எல்லாமே நடக்கும். பிரச்சனைகளை காட்டிலும் பிரச்சனைகளை மாற்றி போடுகிற தேவன் பெரியவர். சூழ்நிலைகளை காட்டிலும் சூழ்நிலையை மாற்றி போடுகிற தேவன் பெரியவராக இருக்கிறார். அதனால நாம சிறியவனா இருக்கும்போது, சரிங்களா, நம்மை நாமே தாழ்த்தும் பொழுது கர்த்தர் நம்மை உயர்த்த உண்மை உள்ளவராக இருக்கிறார். ஒன்னு சாமுவேல் இரண்டாம் அதிகாரம் எட்டாவது வசனத்துல, அவர் சிறியவனை புழுதியிலிருந்து எடுத்து எளியவனை குப்பையிலிருந்து உயர்த்துகிறார். அவர்களை பிரபுக்களோடு உட்காரவும் மகிமையுள்ள சிங்காசனத்தை சுதந்திரிக்கவும் பண்ணுகிறார். சிறியவனும் நான் தான், எளியவனும் நான் தான். மோசே எகிப்தின் அரண்மனையில வளர்ந்தவன், எகிப்தின் சகல சாஸ்திரத்தையும் கற்றுக்கொண்டவன், சரிங்களா, நல்ல ஞானம் உள்ளவன். அவன் ஒரு பூமியிலே சாந்த குணமுள்ளவன் என்று சொல்லப்பட்ட இந்த மோசே தான் ஒரு காலத்துல வெட்டி போடுறான் ஒருத்தரை, வெட்டி புதைச்சு மணல்ல புதைச்சிடறான் எகிப்தியனை. அவனை தான் தேவன் சொல்றாரு பூமியிலே சாந்த குணம் உள்ளவன். சரியா? அந்த மோசே ஒரு தடவை ஒரு எகிப்தியனை வெட்டி போட்டவனே அடுத்து எபிரேயர்கள் சண்டை போடுறாங்க. அவங்கள போய் விலக்கி விடும் பொழுது, நேத்து அவனை கொண்டாப்புல எங்களையும் கொல்லலாம்னு நினைக்கிறியா? யாத்ரா புஸ்தகம் ரெண்டு பதினாலுல அந்த எபிரேயர்ல உள்ள ஒருத்தன் சொல்றான், எங்கள் மேல் உன்னை அதிகாரியாகவும் நியாயாதிபதியாகவும் ஏற்படுத்தினவன் யார் அப்படிங்கிறான். அவ அப்படி சொன்னவங்க தான் நாம யாரை மட்டுப்படுத்துறோமோ, நல்லா கவனிக்கணும், நம்ம யாரை மட்டுப்படுத்துறோமோ அவங்க தான் நம்மளை வந்து ஆள்வாங்க. அதனால வாயின் வார்த்தைகள் கவனமா இருக்கட்டும். அவன் என்ன சொல்றான், எங்கள் மேல் உன்னை அதிகாரியாகவும் நியாயாதிபதியாக வைத்தது யார் அப்படின்னு கேக்குறான். அவங்க மேலதான் மோசே நாற்பது வருஷம் அவங்கள அரசாள்றத பார்க்கலாம், வழி நடத்துறத பார்க்கலாம், நியாயாதிபதியா இருக்கிறத பார்க்கலாம், காரியதர்சியா இருக்கிறத பார்க்கலாம்.